ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இரண்டாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்க்கலாம். நிகர லாபம் ஆண்டுக்காண்டு இருபதாயிரத்தி நூற்றி அறுபது கோடியாக இருக்குது. ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. நிகர வட்டி வருமானம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி, மூணு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருமானம் வந்து முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கோடி, ஆண்டுக்காண்டு எட்டு புள்ளி ஒம்பது சதவீதம் அதிகமாயிருக்கு. ஆர்ஓஏ ரிட்டர்ன் ஆன் அசெட்டு, சொத்துக்களின் மீதான வருமானம், அதாவது அரை ஆண்டுக்கு தான், முழு வருஷத்துக்கு இல்லை, அரை ஆண்டுக்கு வந்து அதிகரிச்சிருக்கு ஒன்று புள்ளி பதினஞ்சு சதவீதம். ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, அதாவது பங்கிற்கான வருமானம், அதுவும் அரையாண்டுக்கு இருபது புள்ளி இருபத்தோரு சதவீதம் அதிகமாயிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, லோ ஆ அறநூற்றி ஐம்பது, க்ளோசிங் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. மன்னிக்கவும், லோ வந்து அறநூற்றி எண்பது, க்ளோசிங் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஹையில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ரெக்கார்டு இது இயர்லி ஹையில் தான் க்ளோஸ் பக்கத்தில் ஆயிருக்கு. அதே மாதிரி பிஇ ரேஷியோ பதினொன்று, செக்டார் பிஇ பத்து, புக் வேல்யூ வந்து ஐநூற்றி இருபத்தேழு ரூபா, ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு டைம் அதிகம். டிவிடன் வந்து ஒன்று புள்ளி அறுபத்தாறு சதவீதம் நார்மலான டிவிடன் கொடுக்குறாங்க. ரிசல்ட் வந்து ரொம்ப சுமாராக இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சிக்கிட்டே வருது தொடர்ந்து. அது ரொம்ப நம்ம வீக்னஸாக பார்க்கலாம். போன வருஷம் வந்து மூணு புள்ளி இருபத்தேழு சதவீதமாக இருந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்.